நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், அதாவது பாத்தீங்கன்னா இன்றைக்கு விஜய் அவர்கள் வந்து நாளைக்கு சுற்றுப்பயணம் போக போறாரு. அந்த வகையில அவருடைய சுற்றுப்பயணுக்கான எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்கு. நீங்க அந்த சுற்றுப்பயணத்தை வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ராகுல் காந்தி வந்து சுற்றுப்பயணம், அவர் ஒரு யாத்திரை போனாரு. யாத்திரை போனதுக்கு அப்புறம் தான் பப்பு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த அந்த ஒரு பெயர்லாம் மாறுச்சு. இப்போ இந்த இடத்துலயே அவர் அரசியல்லாம் பேச மாட்டாரு. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மக்கள் மனதுல கொஞ்சம் மாற்றம் வந்து இந்த சுற்றுப்பயணம் ஏற்படுத்துமா அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து வருது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ராகுல் காந்தியோட விஜயை ஒப்பிட முடியாது. ராகுல் காந்தி சுற்றுப்பயணம் வந்து பல கிலோமீட்டர் நடந்து கூட போனார். அவர் நடந்தே மக்களை சந்தித்து, மக்கள் போடுற மாலை, மக்கள் போடுற கல் எல்லாத்தையும் எதிர்கொண்டார். எதிரிகள் கூட அவருக்கு முன்னாடி வந்து நரேந்திர மோடிக்கு ஜிந்தாபாத்துன்னு சொல்லும்போது கூட அவருக்கு ஸ்வீட்டு கொடுத்துட்டு போனார். அந்த மாதிரி ஒரு நிலையில் விஜய் பேரணி நடத்தல. இவர் எங்கன்னா கேரவனில் போய் இறங்கிடுவார். குறிப்பிட்ட அந்த இடத்துல மட்டும் அப்படியே அதை திடீர்னு தோன்றி எதனா பேசிட்டு மறுபடியும் கேரவனில் உட்காந்துட்டு போயிடுவார். மறுபடியும் திடீர்னு தோன்றி அப்படி தான் போவாரே தவிர, ராகுல் காந்தி மாரி போகிறான்னு சொன்னால் நானே வர இருப்பேன். அது மக்களோட மக்களாக வந்து நடைப்பயணமாக மக்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் மக்கள் கொஞ்சம் கூட தான் செய்யும். இப்போ ராகுல் காந்தி வந்து 3 பிரதமருடைய மடியில் வளர்ந்தவர் இல்லைங்களா? 3 பிரதமருடைய மடியில் வளர்ந்தவர். ஆனால் அது போன்ற ஒரு நபரை வந்து எனக்கு தேவை மக்கள் தான் அப்படின்னு சொல்லி மக்களை நம்பி இறங்கினார் பாருங்க. இத்தனைக்கும் அவருக்கு வந்து பயங்கரமான த்ரெட்டன் இருக்குது. ஏன்னா அவங்க பாட்டி வந்து தீவிரவாதத்தில் கொல்லப்பட்டார், அவருடைய தந்தை கொல்லப்பட்டிருக்கார் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இவருக்கு எவ்வளோ அச்சுறுத்தல் இருக்கும். அந்த அச்சுறுத்தல்கள்லாம் தூக்கி வீசிட்டு மக்களோட மக்களை நடந்தார் பாருங்க. அதுதான் வந்து இந்தியா முழுக்க ராகுல் காந்திக்கு ஒரு ஒரு மறு உருவம் கொடுத்து மக்கள் மத்தியில். காங்கிரஸ் பழைய காங்கிரஸ் இல்லைடா, இது ராகுல் காங்கிரஸ்டா அப்படின்ற மாதிரி ஒரு மறு. இப்போ அந்த மாதிரி விஜய் இறங்குவாருன்னா இறங்க மாட்டாங்க.
இல்ல சார், அவருக்கு நிபந்தனை எல்லாம் பாத்தீங்க இல்லையா? அவருக்கு நிபந்தனை எல்லாம் கொடுத்துருக்காங்க. 25 நிமிஷம் தான் பேசணும்னு சொல்றாங்க. கார்ல அந்த அவர் போகக்கூடிய அந்த வாகனத்துல இருந்து அவர் வந்து இறங்கக்கூடாது, ரோட் ஷோ வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவருக்கு அமர்ந்தபடிதான் போகணும், பேசணும் அப்படி உரையாற்றணும்னு நினைச்சா கூட 20 நிமிஷம் தான் வந்து பேசணும்னு சொல்றாங்க. அப்புறம் பேசுறதும் கம்மியா பேசுறாருன்றதும் ஒரு விமர்சனம் வருது. நிபந்தனையும் கொடுத்துட்றாங்க. ஒரு பகுதியில இவ்வளவு நேரம் தான் நிக்கணும்னு சொல்லிடுறாங்க. இவ்வளவு நெருக்கடி இருக்கும்போது அவரால் அவ்வளவுதானே செய்ய முடியும்னு சொல்றாங்களே.
அதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், ஒரு அரசு இருந்தால் அப்படி கண்டிஷன் போட தான் செய்வாங்க. பர்மிஷன் நீ எப்படி வேணா இருந்துக்குன்னு சொல்லுவாங்களா? இப்போ அதிமுக வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பேரணி நடத்துகிறாரா இல்லையா? அவருக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி வேணால் பண்ணீங்க, எது வேணால் பண்ணீங்கன்னு போலீஸ் பர்மிஷன் கொடுக்குதா? அவங்களுக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் தான், இப்படி இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம். இருந்தாலும் அது அந்த நேரத்தில் வந்து என்ன ஆயிடுது, அந்த மக்கள் திரள் அவர் பேசுகிற அந்த இதெல்லாம் பார்த்து போலீஸ் அப்படியே கண்டுக்காமல் இருந்துருவாங்க. இதுதான் ஃபேக்ட்டு. அதுக்குன்னு சொல்லி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொன்னால், லெட்ரு எழுதி நீ எப்படி வேணால் நடத்திக்க, நான் எங்களுக்கு கவலை இல்லை, நீ எப்படி வேணால் பேசிக்க எங்களுக்கு கவலை இல்லைன்னு போலீஸ் கொடுக்கும். போலீஸ் பர்மிஷன் லெட்டரு இது வரையும் யாருக்குமே கொடுக்காது.
ம்.
பர்மிஷன் கேட்குறதோட சரி. இது போன்ற ஊர்வலங்களுக்கு இது ஒரு விசித்திரமாக இவங்க போய் பர்மிஷன் கேட்கணும், கொடுக்க மாட்டாங்க. எப்படி கொடுப்பாங்க போலீஸ் பர்மிஷன்?
ஒரு கால் அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா, போலீஸ் பர்மிஷனோட அசம்பாவிதம் நடந்ததுன்ற மாதிரி போலீஸுக்கு கெட்ட பேர் வரும். அதனால் எந்த மாநாடுக்கும் எந்த இதுக்கும் பர்மிஷன் கொடுக்காது. ஓரல் பர்மிட் தான் நடத்திங்கன்னு.
ம்.
ரத்துக்கு வேணால் ரிட்டர்ன்ஸில் கொடுப்பாங்க. அதை ரத்து செய்யப்பட்டது, உங்களுடைய பேரணி, உங்கள் மாநாடு, உங்கள் பொதுக்கூட்டம் ரத்து செய்யப்பட்டதுன்னு லெட்டரில் கொடுப்பாங்க.
ஆனா விஜய்க்குன்றப்போ அந்த இடத்துல கூட்டம் அதிகமா வருது மத்த தலைவர்களை விட அப்படின்னு சொல்றாங்களே சார். இப்போ மாநாடு நடந்துச்சு.
நீங்கள் இதே இல்லை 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 நீங்கள் விஜய்க்கு விஜய்க்குன்னு ஒரு பூம் பண்ணாதீங்கன்ற நான்.
ம்.
அப்படியே விஜயை விட்டீங்கன்னு சொன்னால் விஜய்க்கு அவ்வளோ தான் சாதாரணமாக ஆகிடுவாப்புல. இப்போ ராகுல் காந்தி ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் நடக்க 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 அங்கங்கே உள்ள பகுதி இளைஞர்கள், அங்கங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து அவர் கூட போனாங்க. இதுதான் நேச்சுரல். இது எப்படின்னா, இது முகத்தையே காட்டாமல் திடீர்னு காட்டினா அப்படியே ஒரு மாசு, அந்த மாசு அது சினிமா மாரியே கொண்டு வராங்க. ஏன்னா வருஷத்துக்கு 2 படம் நம்ம ரிலீஸ் பண்ணோன்னா படம் ஓடாதுப்பா, வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணால் தான் நல்லா ஹைலி போகும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அதேமாரி அரசியலில் பார்க்குறாப்புல விஜய். பார்க்கக்கூடாது, மக்களோட மக்களாக இறங்கணும்.
ம்.
இறங்கி இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, நடந்து போகணும்.
இப்ப தடையை மீறி போறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு நிபந்தனைகள்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மீறி போனாருன்னா அவரை கைது செஞ்சிருவாங்களே.
பண்ணட்டுமே, கைது பண்ணி ஜெயிலில் போட போகிறாங்க.
ம். ம்.
சொல்லுமா, கைது பண்ணி ஜெயிலில் போட போகிறாங்க.
கைது பண்ணா ஜெயில தானே போடுவாங்க. மீறி போட்டா அப்புறம் கைது பண்ணா ஜெயில போட மாட்டாங்களா?
கைது பண்ணி கல்யாண மண்டபத்தில் வச்சு சாயங்காலம் விட்டுருவாங்க. இது என்ன கிரிமினல் கேஸாக கைது பண்ணி ஜெயிலில் போடுறதுக்கு?
ஓ. ம். அதனால இவர் வந்து இப்போ கைது பண்ண கூடாது அப்படின்றாரு.
அப்போ அந்த மாதிரி இறங்கணுன்ற நான். அப்போ தான் வந்து மக்களை வந்து விஜயை வந்து அடாவடி இல்லை, அதுதான் முறை.
அடாவடியா அரசியல் பண்ண சொல்றீங்களா சார்? ம்.
அது சும்மா போட்டுக்கிட்டு அது நான் வரிய போனால் அதுக்கு மேலே போகக்கூடாது, பவுன்சர்களோடு வச்சுக்கிட்டு. இப்போ நீங்கள் வந்து இந்த சுற்றுப்பயணம் போகுது, இந்த நேரத்துலையாச்சும் பவுன்சர்களை தவிர்த்துட்டு போனால் நல்லாயிருக்கும். இது வந்து விஜய்க்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸாக சொல்கிறேன் நான். பவுன்சரெல்லாம் தவிர்த்துட்டு போகணும். அதுதான்மா எம்ஜிஆரே பவுன்சர் இல்லாமல் தானே போனார்.
அப்ப சட்ட ஒழுங்கை வந்து மீறக்கூடாது அப்படின்றது தானே ஒரு தலைவருக்கான ஒரு இதா இருக்கும்.
இல்லை, சட்டம் ஒழுங்கு மீறக்கூடாதுன்னா நீ வீட்டில் உன் பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனாகவும், உன் அப்பா அம்மாவுக்கு நல்ல புள்ளையாகவும், உன் பிள்ளைக்கு நல்ல அப்பனாவும் இருந்துட்டு போடா. எதுக்கு நீ வந்து அரசியலுக்கு வர? நான் தான் கேட்குறேன். நான் மக்கள் பிரச்சனைன்னும் போது மக்கள் ஒரு மக்கள் விரோத ஒரு ஆட்சியை அகற்றிட்டு இன்னொரு ஆட்சியை கொண்டு வரணும்னு நீ நினைக்கும் போது அந்த சட்டத்தெல்லாம் தூக்கி போட்டு நீ போயிட்டே இருக்கணும்.
ம்.
நான் சட்டத்தின் அடிப்படையில் தான் செயல்படணும்னா சட்டத்தின் அடிப்படையில் நீ வீட்டில் உட்காந்து தான் மாலை போட்டு உட்காந்துருக்கணும். சட்ட தலைவனுக்கெல்லாம்
சரி, இப்ப இவருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. இவருக்கு வந்து நிறைய நிபந்தனை எல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
நிபந்தனை இவருக்கு மட்டும் கொடுக்கல, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. நீ
இப்ப திமுக அரசு வந்து விஜய் நெருக்கடி கொடுத்து நிபந்தனை எல்லாம் கொடுத்து கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா இல்லையா சார்?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எனக்கு அதான் எனக்கு திமுக பிடிக்காது, அது வேறு விஷயம். நீ திமுக வந்து இப்படியெல்லாம் நிபந்தனை விதித்து இப்படியெல்லாம் அவங்கள கட்டுப்படுத்த நினைக்க அதெல்லாம் தப்பு.
ம்.
எல்லாருக்கும் இது கொடுப்பாங்க. ஆனால் எல்லார் விஷயத்தையும் ஊடகங்கள் நீங்கள் பெருசுப்படுத்த மாட்டீங்க. இதுதான் வித்தியாசம்.
இப்போ சவுக்கு சங்கர் வந்து நேற்று பேட்டி கொடுத்தாரு. பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, விஜய்க்கு எப்படி ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரியான ஒடுக்குமுறை தான் எனக்கும் நடக்குதுன்றாரு. விஜய்க்கு என்ன ஒடுக்குமுறை, அது இவருக்கு என்ன அதே மாதிரி, அதை சொல்லுங்களேன்.
இல்லை, இப்போ நம்ம சங்கரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ சமீபமாக அவரை வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் கூட இருந்தவங்களெல்லாம் வந்து மிரட்டி மிரட்டி விரட்டுறது, இதெல்லாம் இன்டெலிஜென்ஸுடைய வேலையா நான் கேட்குறேன். அவர் ஒரு மீடியா பர்சன். அவர் வந்து சில கருத்துக்கள் அது ஆளுங்கட்சிக்கு எதிராக கூட இருக்கலாம்.
ஏன் பொய்யா கூட இருக்கலாம். அதுக்காக போட்டு டார்ச்சர் எத்தனை வழக்குகள் போட்டு, அப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒரு அரச பயங்கரவாதமாக தான் பார்க்க முடியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த பார்வையில் அவர் விஜயை ஒப்பிட்டு பேசுகிறாரு, அவ்வளோதான். விஜய் கூட இப்படி நெருக்கடி கொடுக்குறாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் என்னுடைய பார்வையில் சங்கருக்கு கொடுத்த நெருக்கடி விஜய்க்கு கொடுக்கல இன்னும்.
ம்.
எந்த விஜய்க்கு என்ன நெருக்கடி கொடுக்கு அவருடைய கருத்தாக இருக்கலாம்.
அப்புறம் ஏன் அவரே அதை சொல்றாரு?
ஆனால் என்ன பார்த்தா சங்கருக்கு அந்த அளவுக்கு நெருக்கடியை கொடுத்துருக்காங்க. ஜெயிலில் கைது பண்ணி கையை உடைச்சாங்க இல்லையா? ஒரு குண்டாசை ரத்தானதுக்கப்புறம் அதே வழக்கில் இன்னொரு குண்டாஸ் போட்டாங்க, வேற ஒரு வழக்கு ஜாயின் பண்ணி குண்டாஸ் போட்டாங்க. இதே சட்ட விதிக்கு எதிரானது. இதெல்லாம் திமுக செஞ்சது. அப்போது அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து எந்த நெருக்கடியும் இல்லை. இது நாள் வரையும் நெருக்கடி இப்போ கூட மீடியாவில் வந்து விஜய்க்கு நெருக்குதல், விஜய்க்கு பர்மிஷனுக்கு வந்து கண்டிஷன் போடுறாங்க. இது எல்லா கட்சியும் நடத்த மாநாடு பேரணிகள் நடத்தும்போது இது போன்ற ஒரு இது பண்ண தான் செய்வாங்க. எடுத்தோடனே எல்லாத்தையும் அதில் வந்து 58 கோரிக்கை வச்சு, இப்போ நானும் எத்தனையோ தடவை பொதுக்கூட்டங்கள், மாநாடு, முற்றுகை ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே நடத்தியிருக்கேன். நான் வாங்கி இப்படி பார்த்து தூக்கி போட்டு நாங்கள் பாட்டும் போயிட்டே இருப்போம், கேஸ் போடுவோம், பாடம் போயிட்டே இருப்போம். இதுதான் இது எல்லா கட்சிகளுக்கும் எல்லா இதுக்கும்.
ஓகே சார்.
விஜய்க்கு மட்டும் ஸ்பெஷலாக பண்ணுறது இல்லை போலீஸ்.
ஓகே, இப்ப அதிமுகவுக்கு கொடுக்கலையா அப்படின்னு கேக்குறீங்க. இப்ப அதிமுகவுல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் போறாரு. சுற்றுப்பயணம் போற இடத்துலதான் சில கருத்துக்களை வைக்கிறாரு. இப்போ ஒரு பகுதிக்கு போறாருன்னா, திருச்சி போறாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து என்ன கோரல என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதை அட்ரஸ் பண்ணி பேசுறாரு. இது மாதிரி எல்லாம் விஜய் வந்து பண்ணுவாருன்னு நினைக்கல, எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அது என்ன பண்ணுறாருன்னு தெரில விஜயுடைய.
ம்.
ஏன்னா இது நாள் வரையிலும் இன்னும் விஜய் வந்து அரசியல் பேசலை, அரசியல் ரீதியாக இறங்கலை களத்தில்.
ம்.
இது வரையிலும் சினிமா துவமாகவே இயங்கிட்டு இருக்காப்புல. அந்த சினிமா துவத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு அவர் அரசியலாக இறங்கணும்.
ஓகே.
அரசியலாக இறங்கலை. அவர் 2 மாநாடு நடத்தினாப்புல, 2 மாநாடும் முழுக்க முழுக்க சினிமா துவம் தான் இருந்தது. அந்த இல்லை நீங்கள் இல்லை நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி கூட 4-5 பேர் செத்தாங்க.
ஆனா அவர் தான் சொல்றாரே சார், அரசியல் எதிரி, கொள்கை எதிரி.
அந்த செத்தவங்களுக்கு கூட அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இரங்கல் கூட அந்த மாநாட்டினுடைய தீர்மானத்தில் முக்கியமாக அவர் அந்த பேச்சு உரை நிகழ்த்தும் போது எல்லாம் மௌனமாக இருந்துடுங்க, இதேமாரி நம்முடைய ரசிகர்கள் இப்படி எதிர்பாராத விதமாக வந்து விபத்தில் இறந்துருக்காங்கன்ற ஒரு மௌன அஞ்சலி கூட செலுத்த உன்னால் முடியல. சரி, அங்கே விடு. இப்போ மதுரையில் கூட வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னால் பேனரை வந்து கட்டும்போது அந்த மின்சார கம்பி தாக்கி ஒருத்தன் இறந்தான். அவனுக்கு ஒரு மௌன அஞ்சலி கூட செலுத்தலை. நீங்கள் இதெல்லாம் அரசியல்ன்ற நான் இன்னும் அரசியலே இறங்கலை, சினிமா துவமாக தான் செயல்பட்டு இருக்கு.
ம்.
பவுன்சர் வர்றது, பவுன்சர்களுக்கு மீறி இளைஞர்கள் வந்தாங்கன்னா அவங்க தூக்கி குண்டு கட்டாக போடுறது, கண்ணு முன்னாடி தூக்கி போடுறாங்க குண்டு கட்டா.
இதெல்லாம் வேற எந்த தலைவர்களுக்கும் நடக்கலையா அப்படின்னு சரி, இப்போ காவல் இப்போ அவ்வளவு ஈஸியா எந்த தலைவரையும் நம்ம நெருங்குற முடியாது இல்லையா?
யாருக்கு நடந்தது? ஒரு ஆளுக்கு சொல்லுங்கள் நீங்கள்.
இப்போ வந்து எந்த தலைவர் வந்தாலுமே வந்து அந்த இடத்துல ஒரு பாதுகாப்புக்காக கூட இருக்காதானே செய்யறாங்க.
அது அது பாதுகாப்பு கூட அவங்க கட்சிக்காரங்க தான் இருப்பாங்க.
நெருங்குனா. ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா, இந்த நாட்டினுடைய பிரதமர் இல்லை அமித்ஷாவோ தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா, தமிழ் மாநில தலைவர் சொல்கிற இடத்துக்கு தான் அவங்க தங்குவாங்க.
அங்கே அவங்களுக்கு இருக்கிற பாதுகாப்பு வந்து தங்குற இடம் ஆய்வு பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். ஒரு பிரதமராக இருக்கிறனால ஒரு இதுவாக இருக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு காங்கிரஸ் ராகுல் காந்தி வராருன்னா, தமிழ் மாநில கட்சியின் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்கிறாரோ, எந்த லாட்ஜில் எந்த வீட்டில் தங்க சொல்கிறோ அங்கே தான் தங்குவார். அதை மீறி அவராக சுயமாக வந்து தங்க மாட்டார்.
ஆனா தூக்கி எறிகிறாருன்னு சொல்றப்போ அந்த இடத்துல அந்த பவுன்சர்ஸ் தானே பண்ணாங்க. இவர் வந்து நீங்க பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே சொல்லுவார்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் பாருங்கள், பண்ணுவாங்க. அதேமாரி இங்கே இப்போ தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வந்து திருநெல்வேலிக்கு போனார்னா, திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் எங்கே தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரோ அங்கே தான் போய் தங்குவார். ஆனால் விஜயை பொறுத்தவரையிலும் என்னென்னா, அங்கே மாவட்ட நிர்வாகிகளுக்கே தெரியல இவர் எங்கே தங்கியிருக்காரு. கேரம் உள்ள எங்கேயோ தங்கியிருந்து திடீர்னு உதயமாறாப்புல. அப்போ இதுதான் வந்து அவரையும் அவர் கூட இருக்க மக்களையும் பிரிக்குதுங்க. ரசிகர்கள், உங்கள் கட்சி தொண்டர்கள் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் போய் இருக்கணும்.
கட்சி நிர்வாகிகள்.
அதுதான் முறை.
ஓகே.
இப்படியெல்லாம் நீ பயந்தனா அப்போது நீ எப்படி உன்னால ஆட்சிக்கு வர முடியும்? ஓட்டு மட்டும் எனக்கு போட்டுங்க நான் முதல்வர் ஆயிடுறேன் அப்படின்னு சொன்னால், இப்போவே நீ இந்த அளவுக்கு ஒரு கேப்பு உனக்கும் மக்களுக்கும் கேப்பாக இருக்கேன்னு சொன்னால், அப்போ நீ முதல்வர் ஆகிட்டேன்னா உன்னை யார் சந்திக்க முடியும்? யார் பிரச்சனை எது?
இல்ல செய்வேன்னு சொல்லி நாங்க வந்து நம்பி ஓட்டு போட்டோம். ஆனா வந்து இப்ப நாங்க மக்களிடம்லாம் வந்து நேரடியா கேட்கும்போது நாங்க நம்பி நான் ஓட்டு போட்டிருக்கோம், அவங்க யாருமே செய்யல, வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றல, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நாங்க வந்து இவர் வராருன்னு ஒரு நம்பிக்கையில போடுறோமே, ஒரு தடவை போட்டு பார்ப்போமே அப்படின்றாங்க.
இல்லை, ஒரு தடவை போட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு நம்ம வாக்கை நம்ம நாசமாக்கிடக்கூடாது இல்லையா?
அந்த அளவுக்கு நாசப்படுத்திடுவாருன்னு நம்புறீங்களா சார்?
இல்லை, இது இவர் வந்து எப்படின்னா, இப்போவே வந்து புஷியானதை தவிர வேறு யாரும் இவரை அணுக முடியாத நிலையில் தான் வந்து விஜய் இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது நாளைக்கு வந்து இவர் முதல்வரே ஆகிட்டார் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆகிட்டுன்னு சொன்னால், மக்கள் பிரச்சனைக்கு யார் போராடினாலும் அது பெருசாக இதை எதிர்கொள்ள மாட்டாங்க.
என்ன எதிர்கொள்ள மாட்டாங்கன்னா எப்படி?
எதிர்கொள்ளாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு திட்டம், அது மக்கள் விரோத செயல்பாடாக இருந்தாலும்
இல்ல அந்த பதவின்னு வரும்பொழுது அந்த இடத்துல அவங்களோட வேலையெல்லாம் செஞ்சுதானே ஆகணும். அப்போ இறங்கி தானே ஆகணும்.
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ இறங்கலைன்னா ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படி இறங்குவாங்க?
ஓ.
எல்லாருமே ஆட்சிக்கு வராத முன்னாடி தான் இறங்குவாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே கொஞ்சம் கம்பீரமாக இருப்பாங்க. ஏன்னா இறங்கணுன்னா எல்லாரும் இப்போ ஊடகத்தை சந்திக்கிறது இல்லை. நீ ஆட்சிக்கு வந்தனா ஊடகத்தை சந்திக்கலைன்னு சொன்னால் அது லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா ஆட்சியில் இருக்கும்போது பல குற்றச்சாட்டுகள் இருக்கும். அந்த குற்றச்சாட்டுகள்லாம் கேள்விகளாக ஊடகவியலாளர் கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னு பயந்து ஓடுவாங்க. புரியுதுங்களா? இப்போ பிரதமர் மோடி ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாரா? இல்லை. நம்ம முதல்வர் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாரா? இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் செட்டப் ப்ரெஸ்ஸை சந்திப்பாங்க. சொல்லி வச்சு கொஞ்சம் குறிப்பிட்ட ப்ரெஸ்ஸை மட்டும் சந்திப்பாங்க. ஆனால் ஜென்ரலான ப்ரெஸ் மீட்டை சந்திப்பாங்களா? இல்லை. இப்போ ராகுல் காந்தி வந்து ப்ரெஸ் மீட்டை சந்திக்கிறார். 500 கேமராங்க உட்காந்து 500 பேர் குறைஞ்சபட்சம் வந்து செய்தியாளர்கள் நிற்கிறாங்க. அத்தனை பேருடைய கேள்விக்கும் பதில் சொல்கிறார். இதே ராஜீவ் காந்தி, இதே ராகுல் காந்தி பிரதமர் ஆனார்னா அப்படி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சந்திப்பாரா? சந்திக்க மாட்டார். அது வேறு விஷயம். இப்போ விஜயை பொறுத்தவரையிலையும் அது போல் ஒரு ப்ரெஸ்ஸை சந்திக்கிறதுக்கே பயப்படுறாப்புல இன்னும் இல்லையா? ஏன்னா என்ன கேள்வி கேட்பாங்க, என்ன பதில் சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்தாங்க அவங்களுக்கு. அப்போ நீங்கள் ப்ரெஸ்ஸை சந்திக்காமல் நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னு சொன்னால், ஆட்சி மாற்றத்தை நாங்கள் கொண்டு வர போகிறோம்.
திமுகவை தூக்கி வீச போகிறோம், தமிழ்நாட்டில் டிவிகேவா டிஎம்கேயா இதுதான் போட்டி, இப்படியெல்லாம் டைலாக் விடுறீங்க. நீங்கள் ப்ரெஸ்ஸே இன்னும் சந்திக்கலையே.
சார், இப்போ சீமான் அவர்கள் வந்து திடுதிப்புன்னு இப்போ விஜய் அவர்கள் வந்து திடீர்னு எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு.
இல்லை திடுதிப்புன்னு எங்கே எதிர்க்கிறாரு?
ஆரம்பத்துல என் தம்பி வராரு, 2026ல வராரு அப்படின்லாம் சொன்னாரு.
ஆமாம், தம்பி வந்தார், கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சாருன்னா நாங்கள் இணைஞ்சு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை அடிப்படையில் நம்ம கட்சியை கொண்டு போகணும்னு எதிர்பார்த்தார்.
அவருக்கு ஏத்த மாதிரி அவர் பேசலன்னோனே இப்ப எதிர்க்க ஆரம்பிக்கிறாரா?
அவருக்கு ஏற்ற மாதிரி இல்லை, எதிர்பார்த்தாரு. அப்படி எதிர்பார்த்திருக்கும்போது அவர் 15 நாள் 15 வருஷமாக சுமாராக வந்து களத்தில் வந்து நின்று போராடி தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் விதைக்கிறாரு.
இவ்வளவு வருஷம் போராடி சேர்த்த கூட்டத்தை டக்குன்னு வந்து அபகரிச்சிருவாரோன்னு பயமா?
டக்குன்னு திரை பிரபலம்னு சொல்லிட்டு வந்துட்டு திடீர்னு எனக்கு வந்து தமிழ் தேசியமும் ஒன்று தான், திராவிடமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி இறங்கும்போது அவருக்கு நேர் எதிராக போர் தொடுக்கிற மாதிரி ஆகுது. அப்போ அவர் எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு.
சார், இப்போ எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுறாருன்னா, அவர் கட்சியை ஆரம்பிச்சப்போ அவரு மைக்கு, அவருடைய படத்தோட பாடல் வந்தப்போ மைக்கு சின்னம் வந்து எங்களுக்கு தான் ஓட்டு போட சொல்றாரு அப்படின்னு சொல்லி இவங்களே கிளைம் பண்ணிக்கிட்டாங்களே, அதெல்லாம் எந்த அளவுக்கு சரி?
<coughs> நான் என்ன சொல்கிறேன், அது ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய அவங்கவுங்க தொண்டர்கள் அது பண்ணது. அது வந்து சீமானெல்லாம் சொல்லலை, மைக்கு வச்சு எங்களை போட சொன்னார் அப்படின்னு எல்லாம் எங்கேயுமே சொல்லலை.
இல்ல, சீமான் அவர்களே வந்து சொல்லியிருந்தாரு அதுதான். ம். ம். ம்.
தொண்டர்கள் மைக்கு அந்த படத்தில் வந்த அந்த செல்லு
அதை இவங்க வந்து எதிர்க்கவும் இல்லை இல்லையா? அப்ப ஏத்துக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்.
இல்லை, அதை கண்டுக்காமல் விட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
தொண்டர்கள் ஏதோ நமக்கு மைக் சின்னம் கொடுத்துருக்கு, அது ஏதோ படத்தில் விஜய் மைக்கில் பேசுகிற மாதிரி சில பேர் நாம் தமிழர் கட்சியுடைய அஃபிஷியல் பேஜில் வந்திருக்கா. ஆமாம், அந்த மைக்கு விஜய் போட்ட அந்த ஃபோட்டோவை போட்டு பாருங்கள் விஜயே சொல்லிட்டார் எங்களுக்கு வாக்கு போடுங்கன்னு அப்படின்னு சொல்லி வந்ததா?
சரி சார், இப்போ
இல்லையே.
ஆனா ஏன் இப்போ இந்த அளவுக்கு எதிர்க்கணும்? இப்போ லாரி அடிச்சு செத்துருவேன்னு சொல்றதா இருக்கட்டும், வேடிக்கை பார்க்க வருது சிங்கம்னு சொல்றதா இருக்கட்டும்.
இல்லை இந்த அளவு நான் இல்லைம்மா, நான் இந்த அளவுக்குன்னு சொல்கிறது இந்த அளவுக்குன்னு சொல்லாமல் வேறு எந்த அளவுக்கு பேசுவாங்க?
இல்ல, ஆரம்பத்துல சீமான் அவர்கள் வரும்பொழுது நிறைய பேர் வந்து ஆதரவு தானே அது கொடுத்தாங்க. ஆனா இப்போ வந்து இவர் வர்றதுக்கு முன்னாடி வந்து இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள வந்து வேடிக்கை பார்க்க வராரு, ஒண்ணும் செய்ய மாட்டாரு, அரசியல் தெரியாது.
அதுதான் அந்த சித்தாந்தத்துக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்றது தான் அவருடைய நம்முடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் அவர் ஆட்சி.
ம். தமிழ் தேசியத்தை வந்து அவர் தவறாவும் சொல்லல, அது தவறான அரசியல்னு அவர் சொல்லல.
அதுதான் சொல்கிறார், தமிழ் தேசியம் தான் சிறந்தது, திராவிடம் காலாவதி ஆனது அப்படின்னு சீமான் கட்டமைச்சு வச்சிருக்காரு ஒரு கொள்கையை. நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா?
ம், ம், ம்.
அப்போ கொள்கையை அந்த கட்டமைச்சு இருக்கும்போது திராவிடர்கள்னு சொல்லக்கூடிய திமுக அதிமுக சொல்லக்கூடிய திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிற ஒரு அந்த சொல்லாடல் வந்து அவருக்கு மிகப்பெரிய கடபரை எடுத்து அவர் நெஞ்சில் குத்துறாரு.
அவருடைய அரசியல் வந்து குலைக்கிற மாதிரி இருக்கு.
அவர் கடபரை எடுத்து அவர் நெஞ்சில் குத்துற மாரி இருக்குது.
ம்.
இன்னும் விளக்கமாக என்ன சொல்லணும்? அதனால தான் சீமான் என்ன பண்ணுற ஏறி அடிக்கிறார்.
அவரு அவருடைய கருத்தை முன்வச்சு வராரு. அதுல எதுக்காக இவ்வளவு தூரம் வந்து அவருடைய அரசியல் வர்றதே வேஸ்ட், அரசியல் புரிதலே இல்லைன்னா சொல்றாங்களே, அப்போ அதை ஏன் அந்த அளவுக்கு விமர்சிக்கணும்?
இல்லை, அது வந்து விமர்சனிக்கணும்னா மற்ற தலைவர்கள்கிட்ட இடம் பொருள் ஏவல் அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஆளுங்களை இந்த முக்தார், செந்தில் இது போன்ற சில பேரை வச்சு திமுக எதிர்க்குது. சீமான் வந்து அப்படி ஆளை வந்து நியமனம் பண்ண மாட்டாப்புல. எதிர்க்கு இருந்தாலும் நேரடியாக அவரே எதிர்ப்பாப்புல, ஆதரிக்கணும்னா நேரடியாக அவரே ஆதரிப்பார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒரு பர்சன் தான் சீமான். நல்லா புரியும்.
ஆனா நாம் தமிழருடைய வாக்குகளை வந்து விஜயினுடைய தொண்டர்கள், அதாவது விஜய்க்கு இப்ப போயிருவாங்கன்னு சொல்றாங்களே.
ஒரு மயிரும் பண்ண முடியாது. விஜய் நாம் தமிழர் வாக்குகள் ஒன்று கூட விஜய்க்கு போகாது.
8% வச்சிருக்கிறாரு. இதே இது தக்க வச்சிருவாருன்னு நம்புறீங்களா?
இதுக்கு மேலே தான் கூடும், குறையாது.
ம். கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
வாய்ப்பு இருக்குல்ல, கூட போகுது. நீங்கள் பாருங்கள், தேர்தலுக்கு பிறகு வந்து உட்கார வச்சு இப்படி கேளுங்க. நீங்கள்
அனில் அனில்னு சொல்றது எந்த வகையில சரி சார்?
அணில்னு சொல்கிறது தப்பு இல்லையே.
ஏன் எதனால அனில்னு சொல்லணும்?
அவங்க வீட்டிலே அவங்க அம்மாலாம் வந்து, நீங்கள் நான் சொல்கிறது பொய் இல்லை, அவங்க அம்மாவே வந்து அணில்னு செல்லமாக தான் கூப்பிடுவாங்களாம் விஜய்.
ம். இது செல்லமா சொன்ன மாதிரி தெரியலையே சார், கிண்டல் பண்ற மாதிரி இல்ல இருக்கு.
இல்லைம்மா,
அனில் ஏன் இங்க வருது, அனில் ஏன் அங்கிள் அங்கிள்னு கத்துதுன்னு கேக்குறாரு.
ஐயோ நீங்கள் கேட்டு பாருங்க. அணில் என்ற வார்த்தை வந்து அவங்க அம்மா, அவங்க பாட்டி, அப்புறம் அவங்க அப்பா எல்லாமே விஜயை வந்து அணில் தான் கூப்பிடுவாங்களாம் செல்லம்மா.
சரி, இப்ப சீமான் அவர்கள் செல்லமாக அனில்னு விஜய் சொன்னாரா அப்போ?
செல்லம்மா கூப்பிட்றாரா இல்லை அணில்னு ஒரு ஏதோ ஒரு தவறாக பேசுகிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களே.
ம். அவர் தவறா தானே சொன்னாரு, அதுக்கு கூட சேர்த்து என்னெல்லாம் சொன்னாருன்ற வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா?
நான் சொல்கிறேன், அதாவது அந்த ஜெயலலிதாவுக்கு ஆதரித்து இது பண்ணும்போது நான் ஒரு அணிலாக இருந்து நான் இருந்து பெருமை கொள்கிறேன்ற ஒரு அறிக்கை கொடுத்து அதை வச்சு தான் விஜய்க்கு அணில் அணில் வந்து. ஆனால் அவருடைய மாற்று பேரும் இருக்குது, அலைஸ் அனில், விஜய் அலைஸ் அனில். இது இல்லையே உண்மையான அவங்க வீட்டில் கேட்டு பாருங்க,
வேற அவங்க வீட்லயே அதை வந்து சொல்றாங்க.
கேட்டு பாருங்கள். நீங்கள் அவங்க அம்மா கிட்ட இன்டர்வியூ எடுங்க.
ம். சரி, அவங்க வீட்டுல பண்றாங்க சார். சீமான் அவர்கள் வந்து கூட சேர்த்து என்னெல்லாம் சொன்னாரு அப்படின்றது இருக்கு இல்லையா?
இல்லை என்ன சொன்ன தப்பாக சொல்லியா,
அதான் அனிலுக்கு என்ன வேலை, அனில் ஏன் அங்கிள் அங்கிள்னு கத்துது அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேசுறாரு, அது சரியா?
அது என்ன தவறு?
ம். அப்படி பேசலாம் அப்போ. அது அரசியல் நாகரிகமான்றதானே சார் அவங்களுடைய கேள்வியா இருக்கு.
இல்லை நீங்கள் அணில் ஏன் அங்கிள் அங்கிள்னு கத்துதுன்னு சொல்லி கேட்டால் அது விஜய் தான் அட்டாக் பண்ணுறாங்கன்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க?
ம்.
அப்போ விஜய் பேர் அனில் தானே.
ம். விஜய் சம்பந்தப்பட்ட கேள்விக்கு அவர் அந்த மாதிரி பதில் சொல்லும் போது அவர் விஜய் தானே சொல்றாருன்னு எடுக்க முடியும்.
என்னம்மா நீ சொல்கிற?
ஆ.
நான் என்ன சொல்கிறேன், அனில் என்ற பெயர் வந்து அவருக்கு செல்ல பேரான்.
ஆ.
அந்த அடிப்படையில் அது விஜய் இவர் சீமான் என்ன நெருக்கமாக இருந்திருக்கா, அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் குடும்பத்திலே அனில் அண்ணின்னு கூப்பிட்றாங்க. அதனால் விஜய் அட்டாக் பண்ணும்போது அனில்னு சொல்லி அட்டாக் பண்ணுறாரு.
ம்.
அது என்ன தவறு இருக்குது?
இப்போ இன்னைக்கு விஜயலட்சுமி அவர்களுடைய கேஸ் வந்து இன்றைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு சுப்ரீம் கோர்ட்ல.
ம்.
அதுல வந்து இப்போ ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்துறதாக வந்து சொல்லியிருக்கிறதா சொல்றாங்களே சார், அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, எவ்வளோ இப்போ தான் முறையாக வந்திருக்கீங்க கேள்வி. இதுக்கு முன்னாடி வந்து விஜய் இது விஜயலட்சுமி கேஸு கற்பழிப்பு கேஸுன்னு தான் உங்களை மாதிரி நெறியாளர்களும் சரி ஊடகவியலாளரும் சொல்லுவீங்க.
ம்.
இப்போ தான்
இல்ல, ஆனா அந்த கேஸ் தானே போட்டிருக்காங்க சார், பாலியல் ரீதியான கேஸ் தானே போட்டிருக்காங்க சார்.
நீ ஒரு பெண்ணாக இருக்க, அந்த பெண் கொடுத்த புகார் என்னன்னு சொன்னால், என்னை கற்பழிச்சிட்டான்னு சொல்லி புகார் கொடுக்கல, என்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றியிருக்காரு.
ஆ. ம். சொல்லி ஏமாத்திட்டாரு. அது மட்டும் இல்லாம என்னைய உடல் அளவுல வந்து என்னைய வந்து
அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இல்லை, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இருக்கா இல்லையா?
ம்.
சட்ட விதியின் அடிப்படையில் பார்த்தா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
சீமான் கிட்ட திரும்ப திரும்ப நீங்கள் கற்பழிப்பு வழக்கு கற்பழிப்பு டென்ஷன் ஆகிட்டு யாரோட கற்பழிச்சா அப்படின்னு. கற்பழிப்பு என்பது வலுக்கட்டாயம் தூக்கிட்டு போய் கற்பழிக்கிறது தான் கற்பழிப்புன்றது.
ம்.
இது வந்து திருமணம் செய்வதாக கூறி என்னை ஏமாற்ற, இதுதான் அந்த பொண்ணே புகார் கொடுத்துருக்கு. ஏன் திருமணம் செய்வதாக சொல்லி ஏமாற்றிட்டாருன்னு சொல்கிறாங்க. திருமணமாகி 2-3 குழந்தையான பிறகு
இல்ல, அவர் என்னைய தெரியவே தெரியாதுன்னு சொன்னதெல்லாம் தானே அங்க பிரச்சனை.
இல்லை பொண்டாட்டியை வந்து விட்டு போகிறானா இல்லையா? எத்தனை பேர் விவாகரத்து வாங்கிட்டு போகிறானா இல்லையா? அது பொண்டாட்டி எத்தனையோ புருஷனை விட்டு போகிறாங்களா இல்லையா? லிவிங் டுகெதர் வாழலான்னு சொல்லிட்டு நீதிமன்றங்களில் உத்தரவே இருக்கா இல்லையா? ஏன் இந்த சீமான் இந்த விஷயத்தை பெருசாக வழக்கை வந்து பெருசாக்கி அந்த பெண்ணை வந்து கொம்பு சீவி கொம்பு சீவி அதை சில நேரங்களில் திமுக காரன் அந்த வீடியோ அவங்ககிட்ட இந்த வீடியோ சீமானை திட்டுற வீடியோ வாங்கி திமுக IT wing promote பண்ணுறதும், இப்போ என்னடான்னா விஜய் ரசிகர்கள்லாம் அந்த அம்மாவுடைய வீடியோ வாங்கி ப்ரமோட் பண்ணுறதும், இது எந்த விதமான அரசியல் நாகரிகன்ற நான்
இப்போ அனில் அந்த மாதிரி சொல்றது மட்டும் நாகரிகமா அப்படின்றதான அவங்க கேள்வியா இருக்கு சார். இப்போ இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்க செட்டில்மெண்ட் கொடுத்து இந்த வழக்கு அப்படியே முடிச்சுக்கலாம், மியூச்சுவலா பேசி முடிச்சுக்கலாம்ன்றதான் சீமான் தரப்பு வாதமாக இருக்கு.
அப்படின்னு இங்கே வாதம் பண்ணாங்க.
இன்றைக்கு கோர்ட்ல வந்து வந்திருக்கு.
இன்றைக்கி நீதிமன்றம் என்ன கேளுங்க, நீங்கள் வந்து பொது வெளியில் அவங்கள பற்றி பேசுனது அவங்க மன வருத்தமாக இருக்குது, அதை மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லியிருக்கு. பொது வெளியில்
மன்னிப்பு கேட்கறதுக்கு அது மன்னிப்பு கேட்கலன்னா இந்த வழக்கு வந்து இன்னும் விசாரணைக்கு 24ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்கோம்லாம் சொல்லியிருக்காங்க.
இல்லை, நீதிமன்றங்கள்லாம் வந்து இப்போ தான் நான் ஒரு பதிவே போட்டேன். நீதிமன்றங்கள்லாம் மரத்தடி பஞ்சாயத்தாக மாறிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமாக. நீதிமன்றங்கள்லாம் வந்து
சார், உங்களுக்கு ஆதரவா வந்து தீர்ப்பு வரலன்னா மரத்தடி பஞ்சாயத்துன்னு சொல்லிடுறீங்களா?
இல்லைடா, நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் வந்து ஆதாரங்கள் சாட்சிகள் வச்சு தான் தீர்ப்புகளை சொல்லணும். இதுதான் நீதி பரிபாலனம் இந்திய ஒரு இது. அதை விட்டுட்டு மரத்தடி பஞ்சாயத்து மாரி வந்து பாபர் மசூதி இருந்த இடத்துல வந்து ராமர் கோயில் இருந்ததா இல்லையா, அதெல்லாம் இல்லை, அந்த இடம் ராமர் கோயிலுக்கு கொடுத்துரு வந்ததா இல்லையா? அதேமாரி வந்து சீமான் விஷயத்தில் வந்து ரெண்டு தரப்பையும் வந்து வாதங்கள் பிரதிவாதங்கள் மற்றும் ரெண்டு பேரும் சாட்சிகள் ஆதாரங்கள் இதை வச்சு தீர்ப்பு சொல்லாமல், சரி பொது வெளியில் அந்த பொண்ணை பற்றி நீ பேசுனதுக்காக மன்னிப்பு கேட்டுருப்போ.
ஆமா, பொதுவெளியில பேசுனதுக்கு மன்னிப்பு சொல்லிதானே ஆகணும். பாலியல் தொழிலாளின்னு சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல வந்து அவங்க மன்னிப்பு கேட்க மாட்டாங்களா?
அதான் சொல்கிறேன், தீர்ப்பு இப்படி கொடுக்கக்கூடாதுடா. இது எப்படின்னா மரத்தடி பஞ்சாயத்தில் நடக்கும் இல்லையா? நீ பண்ண கற்பழிச்சியா? ஆமாம் கற்பழிச்சியா. சரி நீ அவளை கட்டி வச்சுக்கோ, இவளை கட்டி வச்சுக்கோ, இப்படின்னு தான் மரத்தடி பஞ்சாயத்து நடக்கும் கிராமங்களில். நடக்குதா இல்லையா? அந்த மாதிரி வந்து நீதி பரிபாலனம் நடத்தக்கூடாது இல்லையா?
சோ அந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றீங்க. இந்த உச்ச நீதிமன்றம் அந்த மாதிரி நடக்குது.
ஆமாம், அப்படி தான் நடக்குது. இப்போ சீமான், ஆமாம், இப்போ சீமான் விஷயத்தில் வந்து ஏன் அப்படி வந்து சொல்லணும்? தப்புனா தண்டிக்கணுங்க, தண்டிக்கணுமா? சீமான் தவறு பண்ணியிருந்தால் சீமானுக்கு தண்டனை. இல்லை விஜயலட்சுமி வந்து சீமான் மீது வேண்டுமென்று பண்ணால் விஜயலட்சுமிக்கு தண்டனை. அதுதான் பண்ணணும். நீ வந்து தப்பு பண்ணிட்ட, கோர்ட்டை 3 தடவை சுற்றிட்டு வாப்பா, உனக்கு விட்டுறேன் அப்படின்னா இது தீர்ப்பா? உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
இன்னும் தீர்ப்பு வரல. இப்போதைக்கு வந்து இதுதான் சொல்லியிருக்கிறாங்க.
மன்னிப்பு கேளுங்கன்னா முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம் தானே அது.
மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லைன்னா வழக்கை தள்ளுபடி செஞ்சிருவோம், சீமான் போட்ட அந்த இதை தள்ளுபடி செஞ்சிருவோம் தான் சொல்லியிருக்கிறாங்க.
அந்த மன்னிப்புன்னு யார்கிட்ட கேட்கணும்?
விஜயலட்சுமி அவர்கள் கிட்ட ஒரு மன்னிப்பு தான் எழுதி கொடுக்கணும்.
விஜயலட்சுமி மன்னிக்க மாட்டேன்னுவா.
அவங்கதான் அதை கேட்டிருக்காங்க சார். மன்னிப்பு கேட்க சொல்லுங்கன்னு அவங்க கேட்டிருக்காங்க, அவங்க தரப்பு வக்கீல். அப்போ அதை கேட்டா அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணாம இருக்க போறாங்க? கேட்டா சரின்னு தானே சொல்ல போறாங்க.
இதுதான் எல்லாமே காமெடியாக இருக்குது. இதனால தான் கடுப்பேற்று போய் இந்த நீதிமன்றங்களும் சரி, மீடியாக்களையும் சரி, நேபாளில் வந்து எரித்து இந்த புரட்சியின் போது எரிச்சானுங்க. ஏன்னு சொன்னால் இந்த மக்கள் விரோத செயல்பாடுகளில் இவங்க முக்கியமான இடம் வகித்தாங்கன்னு. அத்தனை மீடியாக்களையும் எரிச்சானுங்க.
சோ அதுக்கும் இதுக்கும் என்ன இது சார்?
இல்லை சொல்கிறேன் நான். தீர்ப்புகள் வந்து அது வந்து சட்டங்கள், ஆதாரங்கள், சாட்சிகள் அடிப்படையில் தான் கொடுக்கப்படணும்.
சரி. நீதிமன்றம் வந்து சரியான முறையில இயங்கலைன்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணதுக்கு நன்றி சார்.